ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணிட்டோம். அவங்க வந்து எனக்கு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு மாத்திரை வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்ணும் அப்படின்னு. அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் உன்னோட பார்ட்ஸ் எல்லாம் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு அடாமின்சஸ் பிரச்சனை வந்து நெக்ஸ்ட் மந்த்து செக் பண்ணிக்கலாம் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தைராய்டு மாத்திரை எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 15-16 வருஷமாக நான் தைராய்டு மாத்திரை எடுக்காதனால இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாத்திரை சாப்பிடுங்க, உங்களோட ஹெல்த்து வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகும்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ப்ராசஸ் என்னவோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நெக்ஸ்ட் மந்த்து பார்த்திங்கன்னா 21, 22 அந்த டேட்டில் வந்து வர சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த டேட்டுக்கு வந்து நான் வந்து செக் பண்ணிக்கிறேன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் என்னோட ஹெல்த்து வந்து அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, அந்த அளவுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய ஹீமோகுளோபினை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் முருங்கைக்கீரை சூப்பும் மற்ற வந்து சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறேன். ஹீமோகுளோபின் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு மற்ற என்னோட சேர்ந்தவங்க மற்ற பேஷண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருந்தது. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 7, 8 தான் இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 9.5 இருந்ததால் உங்களுக்கு வந்து பிளட்டு தேவையில்லைங்க, உங்களோட ஹீமோகுளோபின் நல்லா தான் இருக்குது அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த முருங்கைக்கீரை வந்து அதிகமாக சாப்பிட்டதுனால வந்து எனக்கு வந்து ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து நல்லாவே இருந்தது. மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்பப்போ எடுத்துக்கிடுவேன் என்னோடய ஹெல்த்துக்கு. பட் நான் பண்ண ஒரே தப்பு எப்படின்னா நான் வந்து தைராய்டு மாத்திரை எடுக்காம விட்டதுனால வந்து பிரச்சனை. நான் தைராய்டுக்கு நான் அதிகமாக சாப்பிட்டது காரணம் எப்படி தைராய்டு வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் போனால் அந்த காளான் காளான்னு வந்து ஒன்று விற்பாங்களே, அதில் வந்து நான் அதிகமாக சாப்பிட்டேன். அதனால வந்த பிரச்சனை தான் இந்த தைராய்டு வந்து. இனிமேல் வந்து நான் காளானை தொட்டு பார்க்க மாட்டேன். இந்த காளானில் வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து தைராய்டு இஷ்யூஸ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைதா மாவு, அப்புறம் வந்து அதில் யூஸ் பண்ணக்கூடிய சில கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்துட்டு ரொம்ப உஷாராக சாப்பிடுங்க. காளான் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த வந்து முட்டைக்கோஸை வந்து உங்களுக்கு போட்டு வேக வச்சு வெளியில் காய போட்டு திரும்ப வந்து ரீயூஸ் பண்ணும்போது அதை வந்து நம்மளோட உடம்புல இருக்க பார்ட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷம் மாதிரி பஞ்சு நம்மளோட ரெட் செல்ஸ் ஒயிட் செல்ஸ் ரெண்டையுமே வந்து இந்த காளான் வந்து ரொம்ப வந்து நம்ம டேமேஜ் பண்ணிடுது. அப்போ வந்து இந்த காளானில் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற அந்த செல்ஸை வந்து டேமேஜ் பண்ணும்போது தைராய்டு வந்து ப்ளஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அப்போ ப்ளஸ் ஆகிறம்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து நம்மளோட பார்ட்ஸில் வந்து ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கிறம்போது உங்களுக்கு தைராய்டு இஷ்யூஸ் வந்து அதிகமாக வச்சு மேக்ஸிமம் வந்து நீங்கள் கடையில் வந்து காளான் வாங்குறத சாப்பிட்றத நிப்பாட்டிடுங்க. காளான் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. அது வந்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் வந்து நம்மளே வேறு வேணே தேடிக்க வச்சுக்கிற மாதிரி. எனக்கு வந்து இப்போ டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ண ஒரே விஷயம் என்னென்னா என்னோடய ஃபுட்டு வந்து ரொம்ப டேக் கேர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உருளைக்கிழங்கு நம்மளோட நாட்டு காய்கறி தவிர மற்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னென்ன அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, முட்டைக்கோஸ் அவாய்ட் பண்ணிக்காங்க, காலிஃப்ளவரு, அந்த ப்ரோக்கோலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து வெளிநாட்டு காய்கறிகளை சம் காய்கறியெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் சாப்பிட்டே பார்த்துறாதீங்க. நம்ம இந்தியன் ஃப்ரூட்ஸ் என்ன இருக்கோ அதை சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட இந்தியன் காய்கறி வந்து என்னென்ன இருக்குது, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீக்கங்காய், அவரைக்காய் இந்த மாதிரி நாட்டு காய்கறி வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹீமோகுளோபின் ஒரே அளவில் இருக்கும். ஒரே இது மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தெரிஞ்சது மக்களே, நாட்டு காய்கறி தான் எவ்வளோ பெருசு வந்து நம்மளை உயிரை காப்பாற்றுறது நம்ம நாட்டு காய்கறி தான். தயவு செஞ்சு வந்து வெளிநாட்டு காய்கறிகள்லாம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டுக்காக சாப்பிட்ட வந்தது பிரச்சனைகள் வந்து எவ்வளோ உருவாகிட்டு இருக்குன்னு பாருங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு காய்கறி வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து சொரக்காய் கொஞ்சம் நல்லா சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நான் சொரக்காவும் சாப்பிட்ருக்கேன். அப்புறம் கீரை வந்து என்னென்ன கீரை கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கீரையெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. எதுவுமே எந்த கீரையுமே அவாய்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை முடிஞ்ச அளவுக்கு என்னோடய ஹீமோகுளோபினை வந்து நான் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேனோ அதுக்கு பிரகாரம் தான் வந்து உங்களோட ஹெல்த் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நான் அதிகமாக வந்து நான் கீரை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து தைராய்டுக்கு வந்து எனக்கு மாத்திரை வந்து எப்போ எப்படி சொல்கிறது, என்னோடய லைஃப் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பரவாயில்ல, நான் எடுத்துக்கிறேன். என்னோட இதை வந்துட்டு கொஞ்சம் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த காளான்றதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. கடையில் வாங்கி கொடுக்குற காளான் வந்துட்டு நல்லா நம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ரோட்டு கடை காளான் வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டு நம்மளுக்கே தைராய்டு இஷ்யூஸ் நம்மளே வந்து நம்மளாக தேடி தேடி வச்சுக்கிட்டோம். அதனால் வந்து அந்த காளான் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நான் அனுபவிக்கிறதுனால சொல்கிறேன். உங்கள் அடுத்த வந்து நெக்ஸ்ட்டு யாருக்கு இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்படியே எங்கள் வீடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம். Thank you.